திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே முதல் பகுதி திருமலை சருக்கம். இந்த பகுதியிலே பாயிரம் பார்த்தோம். அதுதான் உலகெலாம் என்று இறைவனே முதலடி எடுத்து கொடுக்க பாடப்பட்ட கடவுள் வாழ்த்து பதிகம். அடுத்தது திருமலை சிறப்பு என்று கைலாய மலையின் சிறப்புகளையும், திருநாட்டு சிறப்பு என்று காவிரி வளநாட்டின் சிறப்பையும், திருநகரச் சிறப்பு என்று திருவாரூரின் சிறப்பையும் பார்த்தோம். திருக்கூட்டச் சிறப்பு என்று சிவனடியார்களின் பெருமை பேசப்பட்டது. தடுத்தாட்கொண்ட புராணம் என்று சுந்தரரின் வரலாற்றில் தொடங்கி சுந்தரர் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டதிலும், அதோடு திருவாரூரில் இறைவன் ஆணையிட தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று இறைவனே முதலடி எடுத்து கொடுக்க திருத்தொண்ட தொகையை பாடலாயினார் என்பதிலே முடித்தோம். அடுத்தது தில்லைவாழ் அந்தணர் சருக்கம். இதிலே இரண்டாம் பகுதியான இந்த தில்லைவாழ் அந்தணர் சருக்கம் பகுதியிலே தில்லைவாழ் அந்தணர்களின் சிறப்பு பேசப்படுகிறது. அடுத்து திருநீலகண்ட நாயனாரின் புராணம், இயற்பகை நாயனார் புராணம், இளையான்குடி மாற நாயனார் புராணம், மெய்ப்பொருள் நாயனார் புராணம், விறன்மிண்ட நாயனார் புராணம், அமர்நீதி நாயனார் புராணம் ஆகியவை பேசப்படுகின்றன. தொடர்ந்து நாம் தில்லைவாழ் அந்தணர் சருக்கத்தை பார்ப்போம். தொகை நூல் என்று திருத்தொண்ட தொகையிலே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று தொடங்குகிறது. இதனை இறைவனே பாடிக் கொடுத்தார் என்பதுதான் சேக்கிழார் சுவாமிகள் சொல்லும் உண்மை. அடுத்து வகை நூல் என்பது திருத்தொண்டர் திருவந்தாதி. அதிலே செப்பத்தகு புகழ் தில்லை பதியில் செழுமறையோர் ஒப்ப புவனங்கள் மூன்றிலும் உம்பரின் ஊர் எரித்த அப்பர்க்கு அமுத திருநாடற்கு அந்தி பிறையணிந்த துப்பர்க்கு உரிமை தொழில் புரிவோர் தமை சொல்லுதுமே என்று வருகிறது. இதைத்தான் இப்போது இதை அடிப்படையாக கொண்டு விரித்து சொல்ல போகிறார் சேக்கிழார் சுவாமிகள். ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளும் ஆகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. இது என்ன பொருள் பாருங்க, எவ்வளவு ஆழமான பொருள், அழகான பொருள் என்று பார்க்க வேண்டும். எம்பெருமான் சிவபெருமான் தான் இவ்வுலக தோற்றத்திற்கு மூல முதற் காரணம். அதனால் ஆதியாகி அவனே நடுவில் உள்ள காத்தல் தொழிலை செய்பவனும், அழிக்கின்ற காலம் வரும்போதும் அவனேதான் அத்தகைய காரியத்தை செய்பவனாக விளங்குகிறான். அதனாலதான் ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி அப்படின்னு சொன்னாங்க. எனவே இந்த வீற்றிருக்கும் எழுந்தருளியிருக்கும் இடம் எது, எந்த இடத்துல இருக்காரு, இன்னதுதான் என்று அளவிட்டு சொல்லிட முடியுமா?
முன்னாலேயும் இருக்காரு, நடுவுலையும் இருக்காரு, பின்னாலேயும் இருப்பாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் எந்த இடத்திலே எழுந்தருளி இருப்பான் என்பது அளவிட்டு சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாது. பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவனாயிற்றே அவன். ஜோதிமயமாய் ஒளி பிழம்பாய் திகழ்பவன். அதுதான் ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி அப்படின்னு சொன்னாங்க. உலகத்து உயிரினங்களுள் அறிவு வடிவாக திகழ்பவனும் அவனேதான். சரி, வேற உலகத்து உயிருக்கு அறிவாக மட்டுமா அவன் இருக்கிறான்? ஒன்றோடொன்று வேறுபடாது தனித்தன்மையுடன் ஒப்பற்ற ஒருவனாக திகழ்பவனும் அவனேதான். சரி, சமயங்களில் பெண்ணாகவும் ஆணாகவும் வேண்டுவார்க்கு வேண்டும் தோற்றம் தந்து நிற்பவனும் எம்பெருமான் தான். சரி, அவன் தில்லை சிற்றம்பலத்துள் இயற்றும் ஆனந்த தாண்டவத்தை போற்றி புகழ்வோம் அப்படின்னு இங்க முதல் பாடல்ல சொல்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அது பேதியா ஏகமாகினார். எந்த வேறுபாடும் இல்லாத ஒரே விஷயமா ஒரே ஆளா நிக்கிறாரா, ஏகன் அநேகன் அப்படின்னு சொல்லியிருக்கார் பாருங்க மாணிக்க வாசக சுவாமிகள். அதே கருத்து தான் இங்கேயும். ஏகமாகியும் நிற்கிறான், பெண்ணும் ஆணுமாய் ரெண்டாவும் நிக்கிறான் ஒன்னாவும் நிக்கிறான். எப்படி? எல்லாமாகவும் இருப்பவன் அவன்தானே, எல்லாமாகவும் இருப்பதே ஒன்றாய் இருப்பது தானே அப்படிங்கிறது தான் இங்கே புரிந்து கொள்வதற்காக வைக்கிற பொருள். சரி, அளவிலா அளவு அப்படின்னா எந்த மொழியாலையும் எதாலையுமே அளக்க முடியாதது அப்படின்னு அர்த்தம். எந்த கிரைட்டீரியா வச்சும் இதுதான் அப்படின்னு அது ஒரு மெஷர்மெண்ட்டே கிடையாது. எல்லாம்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அளவிடுவதற்கு நாம் யார்? அற்ப துகளாகத்தானே இந்த மானிட பிறவி இருக்கிறது. மானிட பிறவியே அற்ப துகள்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பிரம்மாண்டத்தை அளப்பதற்கு அவனால முடியுமா? அதைத்தான் சொல்கிறார்கள் அளவிலா அளவு அப்படின்னு இறைவனுடைய அளவை. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புற நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. இப்போ ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறவரை போற்றுவோம்னு முதல் பாடல்ல சொன்னாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, அந்த ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்ற பூங்கழல் அவருடைய பாதங்களுக்கு போற்றி போற்றி அப்படின்னு பாடுகிறார். யாராலையுமே நினைத்தற்கரிய தங்களுக்கு தோன்றியவாறு எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம், கற்பனையால அவங்கவங்க கற்பனையாலே தான் இறைவனை உணர்ந்து கொள்கிறார்கள். அத்தகைய ஜோதி வடிவானவன், அதான் கற்பனை கடந்த ஜோதி, கருணையே உருவம், கருணையே வடிவமானவன் இறைவன். அதனாலதானே நாம எதை எதையோ கேட்கிறோம், எதேதோ காரணங்களுக்காக அவனை பணிந்து கொண்டிருக்கிறோம், வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனா அவன் என்ன காரணத்துக்காக நம்மை பார்த்து எல்லாத்தையும் நம்ம கேட்கறதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்? நாம் கேட்கும் எல்லா வரங்களையும் தருகிறானே, அது அவனுடைய கருணையை தவிர வேற என்ன? அதனாலதான் கருணையே உருவமாகி அற்புத கோலம், அதாவது திருமேனியோ கருணை வடிவு, அருள் பெருஞ்சோதி வடிவு. அந்த அதிசயமான அழகை தாங்கிக் கொண்டிருப்பவன் எம்பெருமான் தானே. அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? ஒருவராலும் அரிதற்கு அரிதான நான்கு வேதங்களின் உச்சி சிரம் என்று கூறப்படுகின்ற உபநிடங்களுக்கெல்லாம் மேலானவன் எம்பெருமான். உபனிஷதங்கள் என்ன சொல்கிறதோ அதுக்கும் மேல இருக்கிறானா. அத்தகையவன் தில்லை சிற்றம்பலத்துள் நிலைத்து நின்று அழகாக ஆடுகின்ற ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற இந்த பொலிவு, அப்படி ஆடுகின்றானே அந்த பொலிவான அந்த தாமரை மலர் போன்ற வீரக்கழல் அணிந்த திருவடிகளை போற்றி துதிப்போம் அப்படின்னாரு. அடுத்து என்ன போற்ற போகிறார்? போற்றி நீள் தில்லைவாழ் அந்தணர் திறம் புகழுற்றேன், நீற்றினால் நிறைந்த கோல நிறுத்தனுக்கு உரிய தொண்டாம், போற்றினார் பெருமைக்கு எல்லை ஆயினார் பேணி வாழும், ஆற்றினார் பெருகும் அன்பால் அடித்தவம் புரிந்து வாழ்வார். எம்பெருமானை வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக துதித்துக் கொண்டு தில்லை நகரத்திலே வாழும் மூவாயிரவராகிய அந்தணர்களின் செல்வச் சிறப்பையும் சரித்திரத்தையும் பற்றி போற்றி புகழ்ந்து கூறுவதற்கு முற்படுகிறேன் அப்படிங்கிறாரு. அவர்கள் எப்படி இருக்காங்களா? திருநீற்றை தன் மேனியெங்கும் நிரப்பி பூசியிருக்கும் அழகிய தில்லை கூத்தபிரானுக்கு வேண்டிய அடிமை தொண்டுகளையெல்லாம் புரியும் பெரிய பாக்கியத்தை பெற்றவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறாரு. அவர்களுடைய பெருமையை நான் சொல்ல புகுந்தால் அதற்கு ஒரு அளவே இருக்காது. பெருமையின் எல்லை கடந்தவர்கள் ஆவார்கள் அவர்கள் அப்படிங்கிறாரு. அவர்கள் அந்தணர்க்குரிய நல்லொழுக்கங்களை போற்றி பாதுகாத்து அதன் வழியே தவறாமல் ஒழுகும் பண்புடையவர்கள். மேன்மேலும் பெருகும் அன்பினால் அவர்களின் எம்பெருமானின் திருவடி தாமரைகளையே பற்றுக்கோடாக கொண்டு எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் மா தவம் செய்து வாழ்க்கை நடத்துபவர்கள் அப்படிங்கிறாரு. ஓ, முதல்ல இறைவன் அவருடைய ஆனந்த தாண்டவத்திற்கு போற்றி சொன்னார். அடுத்து அந்த தாண்டவத்தை ஆடும் பாதங்கள், மலர் பாதங்களுக்கு போற்றி சொன்னார். அடுத்து எங்க வந்திருக்காரு? தில்லைவாழ் அந்தணர்கள். அதிலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இறைவனுக்கே தொண்டு செய்ய இறைவனின் ஆணைப்படி அந்த அந்தண குலத்திற்குரிய மரபுகளை பின்பற்றி இறைவன் மீது அன்பும் அவர்களே மா தவமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாரு. பொங்கிய திருவில் நீடும் பொற்புடை பணிகள் ஏந்தி மங்கள தொழில்கள் செய்து மறைகளால் துதித்து மற்றும் தங்களுக்கேற்ற பண்பில் தகும் பணித்தலை நின்று உய்த்தே அங்கணர் கோயில் உள்ளார் அகம்படி தொண்டு செய்வார். எப்படி தொண்டு செய்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்றார்.
பெருகி வளர்கின்ற செல்வ செழிப்பு மிக்கவர்களாக அந்த அந்தணர்கள் இருந்தார்கள்னு சொல்றாரு. இப்போ இல்ல, அப்போ அப்படி சொல்லி கொண்டு போகிறார் சேக்கிழார் சுவாமிகள். எம்பெருமானுக்கு, அதாவது தில்லை கூத்தனுக்கு சேவை செய்தே அதையே செல்வமாக கருதியவர்கள் அப்படிங்கிறதுனாலதான் அவர்கள் செல்வ செழிப்பு மிக்க அந்தணர்கள் அப்படின்னு சொல்லதாகவும் பொருள் கொள்ள வேண்டும். சரி, தில்லை கூத்தனுக்கு அழகான ஆபரணங்களை எப்படி அந்த திருமேனியிலே விதிப்படி சாற்ற வேண்டுமோ அப்படி சாற்றுவார்களாம். மங்கள நிகழ்வுகளான அலங்காரம், அபிஷேகம், ஆராதனை ஆகியவற்றை கிரமப்படி செய்வார்களாம். ருக்கு முதலிய நான்கு வேதங்களாலும் தேவாரம், திருவாசகம் முதலிய தமிழ் மறைகளாலும் எம்பெருமானை ஏத்தி போற்றுவார்களாம். சரி, தங்களுக்கென்று ஏற்புடைத்தாகிய பண்பு நலன்கள் குறித்து அவற்றிற்கு எந்த குந்தகமும் வந்துவிடாதபடி அந்த தொழில்களை தலைமேற்கொண்டு நெற்றிக்கண்ணாகிய அழகிய கண்களையுடைய எம்பெருமானின் கோயிலின் உள்ளே கருவறையில் அமர்ந்து இறைவனது திருமேனியை சார்ந்த அடிமை தொழிலாகிய அணுக்க தொண்டுகளையும் செய்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இறைவனோடு பக்கத்திலேயே இருந்து இறைவனுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பார்கள் தில்லை வாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறத இவ்வளவு அழகா வரிசைப்படுத்தி சொல்கிறார். தில்லைவாழ் அந்தணர்களின் அன்றாட கடமை எப்படி இருக்கிறது என்பதை சேக்கிழார் சுவாமிகள் இந்த இடத்திலே நமக்கு படம் போட்டு காட்டுகிறார். வருமுறை எரி மூன்று ஓம்பி மன்னுயிர் அருளால் மல்க தர்மமே பொருளாக் கொண்டு தத்துவ நெறியிற் செல்லும் அருமறை நான்கினோடு ஆறங்கமும் பயின்று வல்லார் திருநடம் புரிவார் காளாம் திருவினால் சிறந்த நீரார். இப்போ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள்னா இறைவனுக்கு அடிமை தொண்டு செய்கிறார்கள், சேவை செய்கிறார்கள்னாரு. எப்படியான சேவையை செய்கிறார்கள்ங்கிறதுக்காக அடுத்த பாட்டிலேயே அவர்கள் இறைவனுக்கு எப்படியா அபிஷேகமும் ஆராதனைகளும் வழிபாடும் நடத்துகிறார்கள்ங்கிறத விவரிச்சாரு. இப்போ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய தகுதி என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்றாரு. வேதத்தில் சாஸ்திர நூல்களில் விதித்திருக்கின்ற முறைப்படி காருகபத்தியம், ஆகவனீயம், தக்கினாக்கினியம் அப்படின்னு மூன்று வகைப்பட்ட வேள்விகள் இருக்கின்றனவே, அவற்றை முறையாக வளர்த்து காத்து வருபவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறார். நிலை பெற்ற மற்ற எல்லா உயிரினங்கள் எல்லாரும் இந்த உலகத்துல மேலும் மேலும் வளர வேண்டும், சுகத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அதுக்காக அறம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு உண்மையான வழியில் செல்லும் இயல்பு படைத்தவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறார். எவராலும் அரிதற்கு அரிதான ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் இருக்கின்றனவே, அவற்றோடு ஆறு வகைப்பட்ட சிக்ஷை, கற்பசூத்திரம், சந்தஸ், வியாக்கரணம், நிருத்தம், ஜோதிடம் என்ற ஆறு அங்கங்கள் இருக்கின்றனவே. இப்படி நான்கு வேதங்களும் ஆறு அங்கங்களும் ஐயம் திரிபர நன்கு பயின்று அதிலே வல்லமை உடையவர்களாக தில்லைவாழ் அந்தணர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறார். தில்லையிலே இருந்து ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற எம்பெருமானுக்கு அடிமை தொண்டு புரிவதனால் அவன் அருள் செல்வம் பெற்று சிறந்து விளங்கும் சிறப்புடையவர்களாவர் அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் அவர்களை பற்றி சொல்கிறார். அடுத்தது அவர் எப்பேற்பட்ட வழியிலே வந்தவர்கள், அவர்களுடைய ஒழுக்கம் என்ன என்பதையெல்லாம் சொல்லிக் கொண்டு போகிறார். போக போக தில்லைவாழ் அந்தணர்களின் பெருமை, அதாவது ஒரு இறைவன் எங்கே திருநடம் ஆடுகிறான், இறைவன் எங்கே கோயில் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதுனாலே சைவ சமயத்திற்கு கோயில் எது? தில்லை. அந்த தில்லையை தில்லை சிதம்பரத்திலே இறைவனின் ஆனந்த தாண்டவத்திற்கு யார் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்களின் பெருமை சொல்ல சொல்ல குறைஞ்சிருமா? அவ்வளவு பெருமைக்குரியவர்கள் அவர்கள். அந்த பெருமைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக அடுக்கி சொல்லிக்கொண்டே போகிறார். நாமும் தொடர்ந்து நாளை பார்ப்போம்.